நேற்றைய தினம் பெரும்பாலான நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் செய்தி ஒன்று போய் சேர்கிறது. ஏன் உலக நாடுகளுக்கெல்லாம் போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு நான் வரேன். பார்த்தவர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைகிறார்கள். காரணம், அந்த மக்கள் பயன்படுத்திய போன்ல வாட்ஸ்அப் ஆப்ல ஒரு செய்தி வந்து சேர்ந்திருக்கிறது. அதுவும் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையத்திடம் குறைந்தபட்ச நேர்மை கொஞ்சமாவது இருக்குமானால் இந்த கணமே modi தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும். modi இந்த முறை தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை விதிக்கப்பட வேண்டும். நேற்றைய தினம் பெரும்பாலான நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் செய்தி ஒன்று போய் சேர்கிறது. ஏன் உலக நாடுகளுக்கெல்லாம் போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு நான் வரேன். பார்த்தவர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைகிறார்கள். காரணம், அந்த மக்கள் பயன்படுத்திய போன்ல வாட்ஸ்அப் ஆப்ல ஒரு செய்தி வந்து சேர்ந்திருக்கிறது. அதுவும் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய அரசாங்கத்தினுடைய முத்திரை பதிக்கப்பட்ட லெட்டர் பேட் கடிதத்துல modi அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன், modi அவர்கள் சில விஷயங்களை கேட்கிறார், அது அடங்கிய அந்த கடிதம் தான் எல்லா வாட்ஸ்அப் குரூப் போகுது. அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, முதல்ல என்ன எழுதியிருக்குன்னா, மேம்படுத்தப்பட்ட இந்தியாவை உருவாக்க இந்திய மக்களின் ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. இதான் மேலோட்டமா எழுதியிருக்கிறது. உள்ள போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, modi யினுடைய சாதனைகள் அப்படின்னு புதிய பாராளுமன்ற கட்டிடம் கட்டியது, முத்தலாக்கை கொண்டு வந்தது, ஆர்டிக்கிள் 317 பயன்படுத்தி ஜம்மு காஷ்மீரை இரண்டாக பிளந்தது, இப்படிப்பட்ட சாதனைகள் நாங்கள் செய்திருக்கிறோம். விவசாயிகள் இவர்கள் ஆட்சியில் ரொம்ப நல்லா இருக்கிறாங்களா, எல்லாருக்கும் குடிநீர் கிடைக்குதா, எல்லாருக்கும் LPG case கிடைச்சிருச்சான், இது போன்ற செய்திகள் அடங்கிய ஒரு கடிதம் வாட்ஸ்அப் வழியா எல்லாருக்கும் போய் பரவுது. இப்ப பாகிஸ்தான்ல இருந்து ஒரு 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 முக்கியமான ஒரு பத்திரிகையாளர் அவருடைய வாட்ஸ்அப் போகுது. அவர் பார்த்துட்டு பாக்குறாரு, என்னடா ஏன் நம்பர் இப்படி modi கிடைச்சது, நான் என்ன பண்ணணும் modi க்கு? ஆப்கானிஸ்தான்ல ஒருத்தருக்கு போயிருக்கு, பிரிட்டன்ல ஒருத்தருக்கு போயிருக்கு. அப்ப அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இந்த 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 செய்தி போனது கூட அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லை. ஆனால் எங்களுடைய எண் எல்லாம் எப்படி modi க்கு கிடைத்தது, எப்படி பாஜகவிற்கு கிடைத்தது? இன்னொன்று, தேர்தல், இப்ப தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பின்பு இந்தியாவுடைய, நம்முடைய இந்திய நாட்டினுடைய மதிப்புக்குரிய சின்னம் பொறிக்கப்பட்ட அரசாங்க லெட்டர் பேட்ல modi யின் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்பது என்பது குற்றம்.
அதை அனுமதிக்க கூடாது. அதையும் modi செஞ்சிருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்புகள்ல போறது போகாம உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள்ல வாட்ஸ்அப் பயன்படுத்துறவர்களுக்கெல்லாம் இந்த செய்தி போகுது. அவங்க எல்லாம் அலறி இருக்கிறாங்க. பல பேர் என்னன்னா என்ன நடக்குதுன்னே தெரியல. எப்படி என்னுடைய பேர் இவர்களுக்கு கிடைத்தது, எப்படி என்னுடைய எண் கிடைத்தது, எனக்கு எதற்காக இப்படி ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க அப்படின்னு இன்னைக்கு எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்காங்க. காங்கிரஸ் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பி இருக்கிறார்கள், உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது மட்டுமா? இது மட்டுமல்ல, இதுல இன்னொரு செய்தி இருக்கு உங்களுக்கு. இன்றைக்கு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட எத்தனை நாட்கள் ஆயிடுச்சு? இவ்வளவு நாட்களான பிறகு கூட டெல்லி மெட்ரோ ரயிலில் modi யினுடைய விளம்பரங்கள் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறதா? இல்லை. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அரசு விளம்பர பலகைகள் அதுல நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதா? இல்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரசு நிறுவனங்கள் இதுல எல்லாம் modi யினுடைய விளம்பரங்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதா? இல்லை. பெட்ரோல் பம்ப், நீங்க இங்க பாருங்க, தமிழ்நாட்டிலே நம்ம எல்லாம் பெட்ரோல் அடிக்க போறோம். அங்க பார்த்தா modi சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நமக்கு சிரிக்கும் போதே நமக்கு அவ்வளவு எரிச்சல் வரும். ஏன்னா நான் ஒரு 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 50 ரூபா பெட்ரோலுக்கு நான் ஆட்சிக்கு வந்தா 50 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு வந்த ஆளு இன்னைக்கு வந்து எவ்வளவு ரூபாய் கொண்டு வந்து வச்சிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் எங்கேயும் தேர்தல் ஆணையம் ஒழுங்காக செயல்படவில்லை. அதனாலதான் தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கான அந்த நாள்ல நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை சார்ந்த பெண்மணி கேட்கிறார், நீங்க modi amithsha மட்டும் தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் ஈடுபட்டா எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே, அவர்களுக்கு சாதகமாக நடந்துக்கிறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா IPC section 1861, அதே மாதிரி IPC section 1951, இந்த ரெண்டு செக்ஷன் படி உடனடியாக கடுமையான தண்டனை வழங்க முடியும். இந்த மாதிரியான குற்றத்தில் ஈடுபட்டவர்களின் மீது கடுமையான தண்டனைகள் வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இதுதான் நமக்கு புரியல. அதாவது தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் அமலுக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்துல இப்படிப்பட்ட விஷயங்களை modi செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஏன் தேர்தல் ஆணையம் கண்மூடி மௌனம் காத்து கொண்டிருக்கிறது? இதுல என்ன வேடிக்கை என்ன தெரியுமா? இன்னைக்கு காலையில ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அதாவது எல்லாருக்கும் நல்ல குடிநீர் வந்து modi கொடுக்கிறாரு அப்படின்னு ஒரு செய்தி. ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா? இந்தியா பெண்கள் வாழ தகுதியற்ற நாடுகளுடைய பட்டியலில் முதலிடம் modi யினுடைய சாதனை. நீரை வீணடிப்பதில் உலகில் 6வது இடம், காற்று மாசுபாட்டில் உலகில் 3வது இடம், மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் இந்தியாவிற்கு 126வது இடம். இது போக விவசாயிகளுக்கு பெரிய உதவிகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்படின்னா நான் modi யை பார்த்து கேட்கிறேன், ஏன் விவசாயிகள் டெல்லியில உங்களுடைய மூக்கு நுனியில் உங்களுக்கு எதிரான பெரும் போராட்டங்களை எதற்காக முன்னெடுத்துக் கொண்டிருக்காங்க? அவங்களுக்கு என்ன டைம் பாஸ் ஆகலையா?
இல்ல அவங்களுக்கு வேற வேலை இல்லையா? விவசாயிகள் காலை வந்து நிலத்துல பதிக்கலைன்னா நம்முடைய நிலைமை என்ன? அதையெல்லாம் விட்டுட்டு எத்தனை மாதங்களானாலும் சரி, உயிரே போனாலும் சரி, எங்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்போம், எங்களை வஞ்சித்தவர்களை, எங்களை ஏமாற்றியவர்களை நாங்கள் கேள்வி கேட்போம், எங்கள் போராட்டம் வெற்றி பெறும் என்று எதற்காக விவசாயிகள் உங்கள் வீட்டிற்கு முன்னால் வந்திருக்கிறார்கள்? இதற்கு பதில் சொல்லணும் இல்லையா modi? இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா வடை சுடுறது, இந்த மாதிரி வடை சுடுறது, தேர்தல் நடத்தையில் வந்துட்டு தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மீறுவது, ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பது, இது என்ன வேடிக்கை? ஒன்றும் தெரியல நமக்கு. நேற்றை கூட சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் போச்சுது, என்ன தெரியுமா? தேர்தல் ஆணையரை நியமனம் செய்வது செல்லாது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு? தேர்தல் ஆணையரை நியமிப்பது அப்படிங்கிறது 3 பேர் கொண்ட ஒரு அமைப்பு. 3 பேர் கொண்டதுன்னா யாரு? ஒன்னு சுப்ரீம் கோர்ட், இன்னொன்னு யாரு? எதிர்கட்சி தலைவர், இன்னொன்னு யாரு? பிரதமர். இவங்க 3 பேரும் சேர்ந்துதான் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யணும். ஆனா திடுப்புன்னு ஒரு தேர்தல் ஆணையர் ராஜினாமா செஞ்சுட்டு ஓடிடுறாரு. அவர் எங்க இருக்கிறாரு, என்ன இருக்கிறாருன்னு தெரியல. உடனடியாக இவங்க சாதகமான ஆட்கள், amithsha விற்கு சாதகமான RSS பின்புலம் கொண்ட ஒரு நபர் அந்த பொறுப்புக்கு வருகிறார். காங்கிரஸ் உடனடியாக போய் சொல்லுது, இப்படி இவங்கள மாதிரிலாம் ஆட்களை எல்லாம் விட்டா செல்லுபடி ஆகாதுங்க, நீங்க உடனடியாக தடை போடணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. இதெல்லாம் நிகழுது. ஏன்னா இந்த மாதிரியான ஆட்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தால் நேர்மையாக நடக்குமா என்கிற சந்தேகம் இந்திய மக்களுக்கு இருக்கிறது. உண்டா இல்லையா? ஏன்னா பாருங்களேன், இந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு இந்திய ராணுவத்தினுடைய ஹெலிகாப்டரை modi பயன்படுத்துகிறார். யார் சொல்லி பயன்படுத்துகிறார்? அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இது இந்த நொடி வரையிலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்ல. அப்ப இவ்வளவு பெரிய ஆதாரங்கள் வெளிப்பட்ட பிறகும் ஏன் வேடிக்கை பார்க்கிறது தேர்தல் ஆணையம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.